ஆஹா, என்ன மாப்ள இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க. இதுக்கு பதில் சொல்ல ஒரு 5 நிமிஷம் என்ன, 1 மணி நேரம் கூட பேசலாம். வாங்க, ஒரு டீயை குடிச்சுக்கிட்டே இத பத்தி அலசுவோம். இந்த உலகத்திலேயே ரொம்ப நன்றியுள்ள உயிரினம் எது? இது $1 மில்லியன் கேள்வி மாப்ள. ஆனா பதில் ரொம்ப சிம்பிள். கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அது நம்ம நாய் தான். என்ன மாப்ள, எடுத்த உடனே நாயை சொல்லிட்ட, பூனை, பசு, ஏன் மனுஷன் கூட இருக்கானே அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. இருங்க, ஒவ்வொன்னா வர்றேன். முதல்ல நம்ம நாயை எடுத்துக்குவோம். நீங்க காலையில எழுந்து வாசல் பெருக்க போறீங்க. அந்த நாய்க்கு அது ஒரு திருவிழா. வாலை ஆட்டிக்கிட்டே உங்க காலை சுத்தும், குதிக்கும், ஒரு சின்ன முத்தம் கொடுக்கும். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தலைவரே, நீங்க எழுந்ததே இந்த நாளோட பெரிய பாக்கியம். வாங்க தலைவரே, இந்த உலகத்தை ஒன்னா சேர்ந்து கலக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். நீங்க வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வர்றீங்கன்னு வச்சுக்குவோம். நீங்க 8 மணி நேரம் தான் வெளியே போயிருப்பீங்க. ஆனா அந்த நாய் உங்களை பாக்குற பார்வை எப்படி இருக்கும் தெரியுமா? ஏதோ 10 வருஷம் கழிச்சு ராணுவத்திலிருந்து திரும்பி வந்த வீரனை பாக்குற மாதிரி இருக்கும். அந்த ஓட்டம், அந்த குதி, அந்த சந்தோஷம். வாலை ஆட்டுற வேகத்துல அது உடம்பே ஒரு பக்கம் இழுத்துட்டு போகும். அப்பாடா, என் உலகம் திரும்பி வந்துடுச்சு, இனிமே எனக்கு கவலை இல்லை அப்படின்னு அது நினைக்கிறத நம்மளால உணர முடியும். நீங்க சாப்பிடும்போது மிச்சம் வைக்கிற ஒரு பிஸ்கட் துண்டை அதுக்கு போட்டா போதும். அதை சாப்பிட்டுட்டு அது உங்களை பாக்குற பார்வையில அத்தனை நன்றி இருக்கும். என் வாழ்க்கையிலேயே இப்படி ஒரு அறுசுவை உணவை நான் சாப்பிட்டதில்லை எஜமானே, உங்களுக்கு கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். இப்போ பூனைக்கு வருவோம். பூனை நன்றி இல்லாததுன்னு சொல்லிட முடியாது. ஆனா அதோட நன்றி கொஞ்சம் வித்தியாசமானது. அது ஒரு டீ மாதிரி. நீங்க அதுக்கு சாப்பாடு வச்சா அது மெதுவா நடந்து வரும். அந்த சாப்பாட்டை ஒரு பார்வை பார்க்கும், அப்புறம் உங்களை ஒரு பார்வை பார்க்கும். அந்த பார்வையோட அர்த்தம், சரி வச்சுட்ட, நான் அப்புறமா வந்து சாப்பிடுறேன், நீ இப்போ போ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம மேல வந்து உரசிக்கிறதே எதுக்கு தெரியுமா? ஹேய் மனுஷா, நீ என் சொத்து, உன் மேல என் வாசனையை தேய்ச்சி வைக்கிறேன், இனிமே நீ யாருக்கும் சொந்தமில்லை அப்படின்னு சொல்றதுக்கு தான். நீங்க அதை கொஞ்சும் போது அது பொறுமையா ஏத்துக்கிட்டா அதுவே பெரிய நன்றி. அதுவா விரும்பி வந்தா அன்னைக்கு உங்களுக்கு லக் அடிச்சதுன்னு அர்த்தம். பூனையோட நன்றி ஒரு பெரிய அதிகாரி கொடுக்கிற அப்ரூவல் மாதிரி. கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலன்னா நாம தான் தப்பு பண்ணிருக்கோம்னு நினைச்சுக்கணும். அடுத்து நம்ம இனம் மனுஷங்க. இங்கதான் மாப்பிள பெரிய காமெடியே இருக்கு. நம்ம நன்றி ரொம்ப சிக்கலானது. ஒருத்தருக்கு உதவி செஞ்சா அவங்க thanks மச்சின்னு சொல்லுவாங்க. ஆனா மனசுக்குள்ள ஒரு கணக்கு ஓடும். சரி, இவன் நமக்கு உதவி செஞ்சிருக்கான், அடுத்த வாரம் அவன் கேட்கும் போது நாமளும் செய்யணுமே, ஐயையோ அப்படின்னு ஒரு டென்ஷன் ஏறிடும். ஒருத்தருக்கு பரிசு கொடுத்தா ரொம்ப thanks சொல்லிட்டு அந்த பரிசை பிரிச்சு பார்ப்பாங்க. மனசுக்குள்ள பரவாயில்லையே, ஒரு 500 ரூபாய் தேரும் போல அப்படின்னு ஒரு கணக்கு போடுவாங்க. இல்லனா என் மச்சானுக்கு அவன் ஃப்ரெண்ட் ஐபோன் வாங்கி கொடுத்தான், இவன் என்னடானா ஒரு பவர் பேங்க் வாங்கி கொடுத்திருக்கான் அப்படின்னு ஒரு ஒப்பீடு வரும். நம்ம நன்றிக்கு பின்னாடி 1000 எதிர்பார்ப்புகள் இருக்கும். நன்றியை விட கடமைதான் அதிகமா இருக்கும். ஒரு நாய் மாதிரி 100% களங்கமில்லாத நன்றியை மனுஷங்க கிட்ட பார்க்கிறது ரொம்ப கஷ்டம் மாப்ள. ஆக இந்த உலகத்திலேயே நன்றியுணர்ச்சியோட உச்சமா இருக்கிற உயிரினம் எதுன்னு கேட்டா பூனை சொல்லும், நான் தான். எனக்கு சேவை செய்ய உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேனே, அதுவே பெரிய நன்றி. மனுஷன் சொல்லுவான், நான் தான், ஆனா நீ எனக்கு என்ன செஞ்சேன்னு முதல்ல சொல்லு. ஆனா நம்ம நாய் எதுவும் சொல்லாது. நீங்க வீட்டுக்குள்ள கால் வச்ச அடுத்த நொடி அது தன்னோட வாலசைப்பால, குதிப்பால, அன்பால பதில் சொல்லிடும். அதுக்கு நீங்க பணக்காரரா, ஏழையா, அழகா, அசிங்கமா எதுவுமே முக்கியம் இல்ல. நீங்க அதுக்கு ஒருவேளை சோறு போட்டா அது தன் ஆயுள் முழுக்க உங்களுக்கு விசுவாசமா இருக்கும். நீங்க அதோட உலகம். அந்த உலகத்தை கொடுத்த உங்களுக்கு அது தன்னோட முழு அன்பையும் நன்றியை திருப்பி கொடுக்கும். அதனால மாப்ள, நம்ம நாய் தான். அதுகிட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு.